திருச்சி அருகே கம்பரசம்பேட்டையில் 18.63 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டிருக்கிற பறவைகள் பூங்காவை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வச்சிருக்காரு. இந்த பறவைகள் பூங்கா பல வசதிகளோட மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருக்கு. திருச்சி மாவட்டத்தில் சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்க பல திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருது. அதன்படி புதிய பறவைகள் பூங்கா அமைக்கப்பட்டிருக்கு. இந்த பறவைகள் பூங்கா திருச்சி கரூர் சாலையில காவிரி கரையோரத்துல கம்பரசம்பேட்டையில அமைஞ்சிருக்கு. இந்த பறவைகள் பூங்கா சுமார் 6 ஏக்கர் நிலப்பரப்புல 60,000 சதுர அடி பகுதியை உள்ளடக்கியதா இருக்கு. 30 அடி உயரமான பிரம்மாண்டமான கட்டமைப்போட அமைக்கப்பட்டிருக்கு. பொதுமக்களும் குழந்தைகளும் மகிழ்ச்சியோட பார்க்கக்கூடிய முறையில சிறப்பா இந்த பூங்காவை வடிவமைச்சிருக்காங்க. பறவைகள் பூங்காவில் செயற்கை அருவிகள், குளங்கள் மற்றும் பல புதிய அமைப்புகள் இதுல உள்ளடக்கப்பட்டிருக்கு. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு 5 வகையான நிலப்பகுதிகளை பிரதிபலிக்கும் வகையில இந்த பூங்கா அமைக்கப்பட்டிருக்கு. மேலும் மலைகள், காடுகள், சமவெளி, கடற்கரை, பாலைவனம் மாதிரியான இயற்கை சூழல்களை பின்பற்றியதுடன் இது சுற்றுலா பயணிகளுக்கான சிறந்த இடமா உருவாக்கப்பட்டிருக்கு. செயற்கை அருவிகள் மற்றும் குளங்கள் மாதிரியான அமைப்புகள் பிரத்யேகமாக அமைக்கப்பட்டிருக்கு. குழந்தைகளுக்கு மகிழ்ச்சி தர்ற வகையில 7D mini theatre அமைக்கப்பட்டிருக்கு. இங்க 3Dல படம் பார்க்கலாம். இந்த தியேட்டர்ல சுமார் 50 பேர் வரைக்கும் ஒன்னா அமர்ந்து பறவைகள் தொடர்பான திரைப்படங்களை பார்க்கலாம். அதுக்கப்புறமா ரியல் டைம் எஃபெக்ட்னு சொல்லக்கூடிய காட்சி அமைப்புக்கு ஏற்ப காட்டுப்பகுதியில் இருக்கிற மாதிரி பார்வையாளர்களால் உணர முடியும். மேலும் அறிவியல் சார்ந்த குறும்படங்களும் இங்க திரையிடப்படும்னு சொல்றாங்க. இந்த பூங்காவுக்கு வருவோருக்கான அடிப்படை வசதிகளான உணவகம், வாகன நிறுத்தும் வசதிகள் எல்லாமே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஒரே நேரத்தில் 60 கார்ஸ் மற்றும் 100 டூ வீலர்ஸை நிறுத்த பார்க்கிங் வசதியும் அமைக்கப்பட்டிருக்கு. 2023 இந்த திருச்சி பறவைகள் பூங்காவுடைய கட்டுமான பணிகள் ஆரம்பமாச்சு. இப்போ முழுசா நிறைவு பெற்று திறக்கப்பட்டிருக்கு. இங்க வண்ண வண்ண பறவைகள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. பறவைகளுக்கு ஏத்த மாதிரி குடில்களும் கூண்டுகளும் அழகா வடிவமைச்சிருக்காங்க. சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருச்சி பறவைகள் பூங்கா இருக்கு. இதனால இந்த லேண்ட்மார்க்கை உங்களால ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். பெரியவர்களுக்கு கட்டணமா 200 ரூபாயும் சிறியவர்களுக்கு 100 ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படுது. தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் பறவைகள் பூங்காவை திறந்து வச்ச உதயநிதி ஸ்டாலின் இதை பார்வையிட்டாரு. ஸோ இனிமேல் நீங்கள் திருச்சிக்கு பயணம் செய்யும் போது இதுவும் உங்களுடைய பக்கெட் லிஸ்ட்ல இருக்கலாம். நீங்கள் திருச்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, இல்லை பறவைகள் பூங்காவை நீங்கள் விசிட் பண்ணியிருந்தீங்களாலும் உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
நிறைய பேர் நிற்கிறாங்க.
கொஞ்சம் இப்படி வெளியில மூவ் பண்ணிடுங்க.
நீங்க அப்படியே கீழே குனிஞ்சு போயிடுங்க.
தம்பி, அப்படியே பேக்கில் போ, பேக்கில் போ, அப்படியே.
மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுமா. சார் சார் வாங்க வாங்க வாங்க. இருங்க இருங்க, எங்க சொல்றேன்? வாங்க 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 வாங்க, பின்னாடி வாங்க. சார், கொஞ்சம் நல்லா பின்னாடி போயிடலாம். வாங்க, பின்னாடி வாங்க, நல்லா பின்னாடி போங்கம்மா, பின்னாடி போங்கம்மா. தம்பி, நீங்களா பின்னாடி போங்க. நல்லா வேகமா வாமா.